வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது செரிமான கோளாறு, மலச்சிக்கல், உடல் பருமன் இவைகளை தீர்க்கக்கூடிய எளிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கோம். செரிமானமாகாத கடினமான உணவுகளை அதிகம் சாப்பிடுவது, வேலை தவறி சாப்பிடுவது, தூக்கம் இல்லாமல் இருப்பது, மனம் சார்ந்த பல எண்ணங்களுடைய பாதிப்பு இவற்றின் காரணமாக செரிமான கோளாறு ஏற்படுகிறது. இதனால் வயிற்றில் சத்தம், தொண்டையில் உப்பு கரிப்பது போன்ற ஒரு உணர்வு இவைகளெல்லாம் ஏற்படும். இதற்கு கைகண்ட சஞ்சீவி தான் திரிபலா. இது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் ஆகிய மூன்று மூலிகை பொருட்களின் கூட்டாகும். இந்த திரிபலா என்று சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இதனுடைய மருத்துவ பண்பு பார்த்தோம்னா இளைப்பாற்றி, ரெஸ்டரேட்டிவ், உடலை தேற்றி பாதுகாக்கக்கூடிய தன்மை உண்டு. இலகு மலகாரி, அப்பிரியன்ட், மலத்தை இலகலாக வெளியாக்கக்கூடிய பண்பு உடையது. அந்தர்ஸ் நிக்தகாரி, டிமில்சன்ட், அதாவது ஏழு தாதுக்களினுடைய வெப்பத்தையும் தணிக்கும் குணம் உள்ளது. நீங்கள் தனித்தனியாக வாங்கியும் தயார் செய்து கொள்ளலாம், அல்லது கடைகளிலே ரெடிமேடாகவே திரிபலா என கேட்டு வாங்கி கொள்ளலாம். திரிபலா சூரணம் என்ற கேட்டு வாங்கி கொள்ளலாம். இதனை காலையிலையும் இரவுலையும் என பிரச்சனைக்கு தக்கபடி ஒரு வேளையோ அல்லது இரு வேளையோ ஒரு ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வந்தால் செரிமான கோளாறு, மலச்சிக்கல் இவையெல்லாம் நீங்கும். உடலுடைய எடையும் படிப்படியாக குறையும். எனவே இந்த எளிய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி மலச்சிக்கல், செரிமான கோளாறு, எடை குறைப்பு முதலியவற்றிற்கு பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.